என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் பேச வருவது, நீ எதிர்பார்க்காத நேரத்தில், நீ எண்ணாத வழிகளில், நீ நம்பிக்கையில்லாமல் போன தருணத்திலும் கூட பணம் திடீரென வரும் என்ற வாக்குத்தத்தம் பற்றியே. நீ பல நாட்களாக உன் மனதில் போராடினாய். என்னுடைய வாழ்க்கையில் பணம் ஏன் தங்குவதில்லை? ஏன் நான் முயற்சிக்கும் அளவிலா வருமானம் வரவில்லை? நான் எப்போதாவது நிதி நிம்மதியை அனுபவிப்பேனா? இந்த மூன்று கேள்விகள் உன் உள்ளத்தில் மீண்டும் மீண்டும் ஒலித்தது. மக்கள் உன் சிரிப்பை பார்த்தார்கள். ஆனால் பணத்திற்காக நீ அமைதியாக போராடிய கண்ணீரை யாரும் காணவில்லை. ஆனால் நான் கண்டேன் என் பிள்ளையே, நீ யாரிடமும் பகிராமல் உனது மனதில் வைத்துக் கொண்ட பயங்களும் நான் கேட்டேன். சிறிய தேவைகளுக்கும் நீ இயலாமல் போன சில நாட்கள் உன்னை உடைத்தது. உனது குடும்பத்தைக் காக்க உன்னை மறந்த நாட்கள் உனக்கு வலியானது. ஆனாலும் நீ நம்பிக்கையை முழுமையாக கைவிடவில்லை. அதனால்தான் நான் இன்று உன்னிடம் பேசுகிறேன். பணம் திடீரென உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. உன் வாழ்க்கையில் நிதி மாற்றம் மெதுவாகவோ சிறிது சிறிதாகவோ அல்ல, திடீரென வெளிப்படும். வானத்தில் உன் வாழ்க்கையின் மீது நிதி பிரேக் த்ரூஸ் ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது. இதுவரை நடந்த தாமதம் நிதி இழப்பின் அடையாளம் அல்ல. பெரிய ஆசீர்வாதத்தை தடுக்க முடியாமல் வர தயாராகிய காலம். உன் உழைப்பு காணப்படாதபடி போகவில்லை. உன் கண்ணீர் பலனில்லாமல் போகவில்லை. உன் காத்திருப்பு மதிப்பில்லாமல் போகவில்லை. இவை அனைத்தும் சேர்ந்து உன் வாழ்க்கைக்கு ஒரு நிதி அலை உருவாக்கியுள்ளது. இப்போது நான் உன் எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விஷயங்களைச் சொல்லுகிறேன். நீ எதிர்பார்க்கவில்லை என்றாலும் பண வாய்ப்பு வரும். நீ நினைக்காத மனிதர்கள் உதவியாக வருவார்கள். இழந்த பணம் திரும்பக் கிடைக்கும். கடவுள் தானாகவே திறக்கும் வருமான கதவுகள் வரும். உன் முயற்சியில் திடீரென பலன் வெளிப்படும். உன் வீட்டில் நிதிக்கு நிம்மதி தங்கும். நீ முன்பு பணத்தை தேடியாய், ஆனால் இனி பணம் உன்னை தேடும். நீ முன்பு கதவுகளைத் தேடினாய், ஆனால் இனி கதவுகள் உன்னிடம் திறக்கும். நிதி அழுத்தம் உன்னை எவ்வளவு காயப்படுத்தினாலும் அது உன் எதிர்காலத்தின் அளவை குறைக்கவில்லை. உன் வாழ்க்கையின் நிதி உயர்வு மனித அளவில் அல்ல, வான அரசு. உன் உழைப்புக்கு பலன் வராமல் இருந்தது. அதற்கான காரணம் நீ அல்ல, நேரமில்லை என்பதே. இப்போது நேரம் வந்துவிட்டது. அதனால் நிதி பிரேக் த்ரூ திடீரென வரும், தடைப்படாமல் வரும்.
மறைந்திருந்தாலும் திடீரென வெளிப்படும். எதிர்பார்ப்பை தாண்டி வரும். உன் வாழ்க்கையில் சாட்சியை உருவாக்கும். நீ பிறரை பார்த்து ஒரு நாள் சொன்னாய், எந்த நாளாவது நம் வாழ்க்கையிலும் இப்படியொரு மாற்றம் வரும். இனி உன் வாழ்க்கையை பார்த்து மக்கள் சொல்வார்கள், எப்படி இவ்வளவு திடீர் ஆசீர்வாதம் கிடைத்தது? நீ உன் வாயால் சொல்லுவாய், இதெல்லாம் தேவனின் கிருபை. என் பிள்ளையே, நிதி பிரேக் த்ரூ திடீரென வரும் காரணம் இரண்டு. ஒன்று, உன் நம்பிக்கை ஒருபோதும் முழுவதும் சுருண்டுவிடவில்லை. இரண்டு, உன் இதயம் ஆசீர்வாதத்திற்கு தயாராகிவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் எழுதப்படும் வரி, பணம் வருவது சாத்தியமா? இல்லை. நிச்சயம். பணம் வரும் காலமா? இல்லை. பணம் வரும் பருவம். பணம் தங்கியிருக்குமா? ஆ. பணம் தங்கி பெருகும். தேவன் உனக்கு பணம் தரப்போவது நீ வாழ்வதற்காக மட்டும் அல்ல, நீ சாட்சியாக நிற்குவதற்காக. நீ இந்த இறுதி வாக்கியத்தை உன் இதயத்தில் பாதுகாத்துக்கொள். பணம் உன் வாழ்க்கையில் திடீரென வரும், ஏனெனில் அது தேவனால் தீர்மானிக்கப்பட்டது. நான் பேசினேன், அது நிறைவேறும். இன்று நான் உன் வாழ்க்கையின் நிதி பயணத்தைப் பற்றி பேசுகிறேன். நீ உன் வாழ்க்கையில் பல கனவுகளோடு பயணித்தாய். அவை சாத்தியமாக வேண்டுமென எத்தனை முறை விரும்பினாய். ஆனால் நிதி குறை உன்னை பின்னால் இழுத்தது. நீ வாய்ப்புகளைப் பார்த்தாய், ஆசீர்வாதங்களைப் பார்த்தாய், மற்றவர்களின் உயர்வைக் கண்டாய். ஆனால் உன் வாழ்க்கையில் அதற்கான மாற்றம் தாமதிக்கப்பட்டது. அந்த தாமதம் உன் ஆத்துமாவை காயப்படுத்தியது. யாருக்கும் தெரியாமல் பணம் பற்றிய கவலை பல நாட்கள் உனக்கு தூக்கமின்றி கொண்டிருந்தது. பணம் குறைவாக இருந்ததால் நீ உன்னை குறைவாக உணர்ந்த தருணங்களும் உள்ளது. நீ உன்னைத்தானே குற்றம் சாட்டி உள்ளுக்குள் துன்பப்பட்டாய். ஏன் என்னை மட்டுமே வாழ்க்கை இப்படி சோதிக்கிறது என்று. ஆனால் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், நீ தோல்வியுற்றதால் சோதனை வந்தது அல்ல. நீ ஆசீர்வதிக்கப்பட வேண்டியதால் சோதனை வந்தது. உன் வாழ்க்கையின் நிதி கதவு மூடப்பட்டு இருந்தது. தண்டனையால் அல்ல. ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் நேரம் வரும்போது கதவு திறக்கப்பட வேண்டும் என்பதற்காக. அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது என் பிள்ளையே. பணம் திடீரென உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. இது மெதுவான மாற்றம் அல்ல. இது படிப்படியாக விரிவு அல்ல. இது ஒரு நாள் வரலாம் என்ற எதிர்பார்ப்பு அல்ல. இது திடீரென வர இருக்கும் நிதி அதிசயம். திடீரென்று வருவது என்பதில் அது மனித வாய்ப்பால் அல்ல.
தேவனுடைய கிருபையால் வரப்போகிறது. நீ பல முறை கேட்டாய், எப்போது வாய்ப்பு வரும்? எப்போது பயன் வரும்? எப்போது லாபம் வரும்? எப்போது நிம்மதி வரும்? இப்போது உன் வாயால் வரப்போகும் வார்த்தை, எப்படியோ திடீரென்று மாற்றம் வந்துவிட்டது. நீ வாழ்ந்த துக்கத்தில் கூட ஒன்றும் கவனிக்கப்படாது இல்லை. உன் நம்பிக்கை, அந்த நம்பிக்கைதான் நிதிக்கு கதவைத் திறக்கிறது. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் நிதி மாற்றம். நீ முயன்ற வீடுகளை நான் திறக்கிறேன். நீ எதிர்பார்க்காத இடங்களில் வாய்ப்புகள் எழுவிக்கும். நீ தூக்கிப் பார்த்த கணக்குகளில் தீர்வு வரும். இழந்த வருமானம் மீண்டும் உன் கைக்குள் வரும். மனிதர்கள் முடியாது என்ற இடத்தில் நான் நிறைவேறும் என எழுதுகிறேன். நீ முன்பு பணத்திற்காக ஓடியாய், ஆனால் இனி பணம் உன்னிடம் ஓடும். நீ முன்பு உதவியை தேடியாய், ஆனால் இனி உதவி உன்னைத் தேடும். உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த நிதி இழப்பு இனி வரப்போகும் ஆசீர்வாதத்தின் அளவை குறைக்காது, அதை பெரிதாக்கும். நீ உழைத்த அளவுக்கு திருத்தமில்லை, இனி அளவுக்கு மீறி பலன் வரும். நீ சந்தித்த நிதி சுமை உன் வாழ்க்கையின் முடிவல்ல, உன் சாட்சியின் தொடக்கம். நான் இப்போது உன் வாழ்க்கையின் மீது அறிவிக்கிறேன். நிதி தடைகள் உடைகின்றன, வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றன, எதிர்பாராத வருகை நிகழ்கிறது, மறைந்திருந்த வருமானம் வெளிப்படுகிறது, கை வீண் போன நாட்கள் முடிகின்றன. நீ உலகத்திற்கு ஒரு சாட்சி ஆகும் அளவுக்கு நிதி ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் திடீரென வரப்படும். நான் அனுப்பும் ஆசீர்வாதத்தை சாத்தான் தடுக்க முடியாது, மனிதர் தள்ளி நிறுத்த முடியாது, எந்த சூழ்நிலையும் தாமதப்படுத்த முடியாத வாழ்ந்த உன் வாழ்க்கை பயனற்றதாய் போகவில்லை. நீ சிறியது இருந்தாலும் உன் இதயம் இரக்கத்துடன் இருந்தது. அதுவே இப்போது ஆசீர்வாதத்தை ஈர்க்கும் காரணம். இனி உன் வாழ்க்கையில் எழுதப்படும் புதிய வாக்கியம், குறை இல்லாமல் வாழ்கிறேன். பணம் வந்து வளர்கிறது. ஏன் என்று தெரியவில்லை, ஆனால் ஆசீர்வாதம் திடீரென வருகிறது. நான் உன் வாழ்க்கையின் மேல் இறுதி தீர்ப்பை அறிவிக்கிறேன். நீ அனுபவித்த நிதி சோதனை திடீரென முடிகிறது மற்றும் நிதி ஆசீர்வாதம் திடீரென துவங்குகிறது. எந்த மனிதனின் திட்டமும் அதை நிறுத்த முடியாது. எதிரியின் முயற்சிகளும் அதை மாற்ற முடியாது. உன் சந்தேகமும் அதை தடுக்க முடியாது. இப்போது ஒரே ஒரு வரி உன் வாழ்க்கையை வரையறுக்கும். தேவன் பணத்தை திடீரென ஆசீர்வாதமாக கொடுப்பார். நான் இதை பேசினேன், அது உன் வாழ்க்கையில் நடக்கும்.
மறுக்க முடியாது, மாறாது, தடுக்கப்படாது. இந்த செய்தியின் முடிவில் நான் உனக்கு வலிமையாகச் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உன் வாழ்க்கையில் பணம் திடீரென வரும் என்று நான் சொன்னது ஒரு ஊக்க வார்த்தை இல்லை, ஒரு நல்ல வாக்குறுதி இல்லை, ஒரு நம்பிக்கை உருவாக்கும் வாசகம் இல்லை. அது வானத்தில் ஏற்கனவே உன் வாழ்க்கைக்காக முடிவு செய்யப்பட்ட தீர்ப்பு. நீ வாழ்க்கையில் சந்தித்த நிதி போராட்டம் உன் தவறால் அல்ல, நீ மதிப்பில்லாததால் அல்ல, நீ உழைக்காததால் அல்ல, நீ தகுதியற்றதால் அல்ல. அந்த சோதனை உன்னை அழிக்க அல்ல, பெரிய நிதி ஆசீர்வாதத்திற்காக உன்னை தயாராக்க. நீ முன்னாடி நிதியில் விழுந்தபோது மனிதர் உதவவில்லை, அது ஏமாற்றம் தந்தது. ஆனால் அதே தருணத்தில் நான் உன்னை கைவிடவில்லை. உன் கண்ணீரால் பலவீனப்படாமல் உன் நம்பிக்கையை உயர்த்த என் கரம் உன்மேல் இருந்தது. நீ உன் குடும்பத்திற்காக உன்னை மறந்த நாட்களை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். நீ உன்னுடைய தேவைகளை தள்ளி வைத்து உன் அன்புக்குரியவர்களின் தேவையை முதலில் பார்த்த நாட்கள் என் கண்களில் வீணாகப் போகவில்லை. உனக்கு நிதி பிரேக் த்ரூ திடீரென வரும் காரணம் பிள்ளையே, நீ உன் நன்மைக்காக மட்டும் அல்ல, பிறரின் நன்மைக்காக வாழ்ந்தாயே. அதனால் ஆசீர்வாதம் திடீரென வரும். நீ குறைவாய் இருந்த போதும் உதவியாய் இருந்தாயே, அதனால் பிரேக் த்ரூ திடீரென காயப்பட்ட போதும் நன்மையை விட்டுவிடவில்லை. அதனால் பணம் திடீரென வரும். உன் இதயம் ஆசீர்வாதத்தை ஈர்க்கிறது. அதனால்தான் நான் பேசுகிறேன். பணம் திடீரென உன் வாழ்க்கையில் வரும். உன் நிதி கதவுகள் திடீரென திறக்கும். உன் வேலை தொழிலில் திடீரென முன்னேற்றம் வரும். உன் கணக்கில் திடீரென வருமானம் தோன்றும். எதிர்பாராமல் நிதி வாயில்கள் திறக்கப்படும். எதிரி உன்னை நிதியில் தாக்க முயன்றது உன் பலவீனத்தை காரணமாய் அல்ல, உன் ஆசீர்வாதத்தைக் கண்டு பயந்ததால். ஆனால் இப்போது அந்த சோதனையின் வலிமை முறிந்துவிட்டது. உன் வாழ்க்கையின் மீது நிதி காற்று எழுந்துவிட்டது. அதை நிறுத்த எந்த இருட்டின் சக்தியும் இயலாது. இது உன் வாழ்க்கையை இப்போது வரையறுக்கும். நான் பணத்திற்காக ஓடவில்லை. பணம் என்னிடம் வரத் தொடங்கிவிட்டது. நான் உதவியை கேட்கவில்லை. உதவி என்னிடம் வந்தது. நான் கதவுகளை தேடவில்லை. கதவுகள் என்னிடம் திறந்தன. என் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்குள் வரப்போகும் நிதி ஆசீர்வாதம் வாழ்வை நடத்துவதற்கானது மட்டும் அல்ல, வாழ்க்கையை உயர்த்துவதற்கானது.
ஒருநாள் நீ உன்னை பார்த்து சொல்வாய், இன்னும் கொடுக்க தகுதியான வாழ்க்கை எனக்கு கிடைத்துவிட்டது. என் குடும்பம் இப்போது ஆசீர்வாதத்தோடு வாழ்கிறது. தேவன் என்னை நிதியில் வலிமையாக்கிவிட்டாரு. இதோ இந்த முடிவில் நான் உன் எதிர்காலத்தின் மேல் எழுதுகிறேன். நீ பணத்தில் உயர்வாய். நீ பணத்தில் நிம்மதியாகவிருப்பாய். நீ பணத்தில் சாட்சியாக இருப்பாய். இது உணர்ச்சி சார்ந்த வார்த்தை அல்ல. இது ஆசீர்வாத கணிப்பு அல்ல. இது ஊக்கமல்ல. இது நிலையான சத்தியம். உன் வாழ்க்கையில் பணம் திடீரென வரத் தொடங்கிவிட்டது. நான் இதை அறிவித்தேன். இது நிறைவேறும். இது தடுக்கப்படாது. இது பின்னோக்கி செல்லாது. உன் வாழ்க்கை நிதி ஆசீர்வாதத்தில் மலரும்.